தெஹிவளை மிருகக்காட்சி சாலையை மூடுங்கள், அங்குள்ள விலங்குகளை முறையாக பராமரியுங்கள். பல ஆண்டுகளாக இங்குள்ள விலங்குகள் போதுமான உணவு மற்றும் பராமரிப்பு இல்லாமல் வாழ்வதாகவும் அவற்றின் ஆரோக்கியம் குன்றி காணப்படுவதாகவும் விலங்கு நல ஆர்வலர்கள் எதிர்ப்பு அலைகளை வெளியிட்டுள்ள நிலையில் hashtag no more Dehiwala Zoo, hashtag shut down Dehiwala Zoo என்று தெஹிவளை மிருகக்காட்சி சாலைக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் கண்டனங்களும் அதிகரித்து வருகின்றன. தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் ஓர்சஸ் ஆக்ட்ரஸ் என்கின்ற இனத்தைச் சேர்ந்த இரண்டு கரடிகள் வளர்க்கப்பட்டு வந்த நிலையில் அதில் ஒரு கரடி ஆரம்ப காலத்தில் உயிரிழந்திருந்தது. தற்போது ஒரு கரடி மாத்திரம் வளர்க்கப்பட்டு வருகின்ற வேளை அதன் நலிவடைந்த உடல் தோற்றமும் பார்ப்போரை பசியினால் ஏங்கி பார்க்கும் அதன் ஏக்கமுமே மிருகக்காட்சி சாலைக்கு எதிராக பலரையும் குரல் எழுப்ப வைத்திருக்கின்றது. அப்படியானால் தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் என்னதான் நடக்கிறது? அங்குள்ள விலங்குகள் முறையான உணவில்லாமல் வதைக்கப்படுகின்றனவா? அந்த ஏக்கத்திற்கு விடை தேடி மிருகக்காட்சி சாலைக்கு சென்ற எங்களுக்கும் அங்கு அதிர்ச்சிகள் நிறையவே காத்திருந்தது. அங்கு நடப்பது என்னவென விடை காண போராடிக் கொண்டிருக்கும் சமூக ஆர்வலர்களுக்கு முதலில் எங்களுடைய கேள்வி, ஒரு கரடியின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? கொடூரமான கரடி இனமாக பார்க்கப்படும் ஊர்சஸ் ஆக்ட்ரஸ் என்கின்ற இந்த கரடி இனத்தின் சராசரி ஆயுட்காலம் இருபத்தைந்து தொடக்கம் முப்பது வருடங்கள். ஆனால் தெஹிவளை மிருகக்காட்சி சாலையில் வளர்க்கப்படும் இந்த கரடியின் வயது சுமார் முப்பத்தைந்தாகும். அதாவது தன் ஆயுட்காலத்தையும் கடந்து இந்த கரடி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் கரடி பராமரிப்பில் தவறிழைப்பதாக மிருகக்காட்சி சாலையின் மீது எப்படி குற்றம் சுமத்த முடியும்? இந்த கரடிக்கு காலை உணவாக பழங்கள் மற்றும் தேன் கலந்த சூப் லீட்டர் கணக்கில் வழங்கப்பட்டு வருவதுடன் மதிய உணவாக பான், கேரட் வகைகள், பழங்கள் உட்பட சுகாதாரமான இரண்டு முழு கோழி இறைச்சிகளும் வழங்கப்படுகின்றதுடன் இரவில் கூண்டுக்குள் அழைத்து செல்ல மேலும் பல முழு கோழி இறைச்சிகளும் உணவாக வழங்கப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த கரடி ஏக்கத்தோடு காத்திருப்பதன் நோக்கம் அங்கு வரும் பார்வையாளர்கள் வழங்கக்கூடிய இனிப்பு பண்டங்களுக்காகவே என விளக்கமளிக்கிறது நிர்வாகம். மேலும் கரடிகள் குளிர்மையான பிரதேசத்தையே அதிகம் தேடிச் செல்லும் இயல்புடையவை. ஆனால் கொழும்பில் நிலவும் வெப்ப காலத்தில் வெப்ப மிகுதியினால் கரடியின் தோள்கள் சுருங்கி மயிர்களும் கொட்டி அது மீண்டும் சரியாகி வருவதற்கு நீண்ட நாட்கள் எடுத்துக் கொள்வதாகவும் இதனை அறியாத பலர் கரடியின் உடல்நிலை குறித்து மோசமாக சித்தரிப்பதாகவும் குறிப்பிடுகின்றனர். இது தவிர மிருகக்காட்சி சாலையில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வழங்கப்படும் உணவு வகைகள் அனைத்தும் முறையான சுகாதார பரிசோதனை செய்யப்பட்ட பின்னரே உள்ளே எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகின்ற நிலையில் இவற்றை ஆராய்வதற்கான விசேட வைத்திய குழு ஒன்றும் கண்காணிப்பில் ஈடுபடுகின்றது. விலங்குகளுக்கான இறைச்சி வகைகள் அனைத்தும் சுகாதாரமான எஸ் எல் எஸ் தரச்சான்றிதழ் பெற்றவை என்பதுடன் பழங்கள், மரக்கறிகள் போன்றவை அன்றாடம் இறக்குமதி செய்யப்படுவதோடு தனித்தனி கண்காணிப்பாளர்கள் மூலமாக விலங்குகளுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்குள்ள அனைத்து உயிரினங்களும் நேரம் தவறாது உணவுகள் வழங்கப்படுவதோடு உணவுகள் தேடி மிருக காட்சி சாலைக்குள் உள்நுழையும் அனைத்து பறவையினங்களுக்கும் இங்கு பாரபட்சமின்றி உணவுகள் வழங்கப்படுகின்றமை இன்னும் சிற சமூக ஊடகங்களில் தவறான பதிவிடுவதன் மூலம் என்ன நன்மை கிடைத்துவிடப் போகின்றது? மிருகக்காட்சி சாலைகளில் நீர்நிலைகளில் வாழும் உயிர்களை நீர்நிலைகளிலும், சேறுகளில் வாழும் உயிர்களை சேற்று நிலங்களிலும், வறண்ட நிலத்தில் வாழும் உயிர்களை வறண்ட நிலத்திலும் மாத்திரமே வாழவிட முடியும். அதனை கடந்து அவை பாவம் என்று இடமாற்றம் செய்வதால் கூட அவை உயிரிழக்கும் சாத்தியம் அதிகம் உண்டு. மிருகக்காட்சி சாலைக்கு குழந்தைகளை அழைத்துச் செல்வதன் நோக்கமே ஒவ்வொரு விலங்குகளையும் அதன் தனித்தன்மை பற்றியும் குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆகும். ஆனால் விலங்குகள் பாவம் என்று குழந்தைகளிடம் வலுக்கட்டாயமாக திணிக்கப்படும் சில கருத்துக்கள் மூலமாக இனிவரும் சந்ததிகளுக்கு மிருக காட்சி சாலை என்கின்ற அம்சமே இல்லாமலாகி புகைப்படங்கள் ஊடாக மட்டும் விலங்குகளை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கிவிடக் கூடாது. ஆக மனிதாபிமானம் என்கின்ற ரீதியில் சமூக ஊடகங்களில் விதைக்கப்படும் கருத்துக்கள் மிகைப்படுத்தப்படுவதனால் மனிதர்களுக்கு என்னென்ன லாபமோ தெரியவில்லை. ஆனால் பாசம் காட்டி உயிர்களை நேசிக்கும் மனிதர்களும் அவர்களின் சொல்லை கேட்டு சுற்றித் திரியும் அந்த வாயில்லா ஜீவன்களும் இன்னும் இன்னும் சுதந்திரமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன இந்த பூமியில்.